ஒரு ஊர்ல ஒரு கோபக்கார பையன் இருந்தான். எதுக்கு எடுத்தாலும் அவனுக்கு மூக்குக்கு மேல கோபம் வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவன் கோபப்பட்டுக்கிட்டே இருந்தான். அவனுக்கு கோபம் வந்தா தலைக்கால் தெரியாது. வயது வரம்பு இல்லாம யாரா இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிடுவான். அதுக்கு பிறகு அவங்க கிட்ட போய் வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்பான். எதுக்கு அந்த மாதிரி கோபப்படணும்? அதுக்கு பிறகு எதுக்கு அந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும்? இதனாலேயே அந்த பையனை சுற்று வட்டாரத்துல யாருக்குமே பிடிக்காம போகுது. அதனால அவன் வந்தாலே அவனை தவிர்க்க எல்லாருமே முயற்சி பண்றாங்க. தன்னை மாத்திக்கணும் அப்படின்னு அந்த பையன் நினைக்கிறான். ஆனா அது எப்படின்னு தான் அவனுக்கு தெரியல. இவன் பண்ற இந்த தப்பை வெளியாளுக்கே பிடிக்காத போது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இவனை பிடிக்குமா என்ன? அவங்க அப்பா பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. ஒரு நாள் அவனை கூப்பிட்டு ஒரு வாளி நிறைய ஆணிகளை அவன்கிட்ட கொடுத்தாரு. கூடவே ஒரு சுத்தியலையும் கொடுத்தாரு. யாராவது உன்னை கோபப்படுத்தினா நீ அவங்கள திட்டுறதை விட்டுட்டு ஒவ்வொரு முறையும் இந்த கட்டையில உன் கோபம் தீரும் வரை ஆணிகளை அடி அப்படின்னு சொன்னாரு. முதல் நாள் அந்த கட்டையில அவன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆணிகளை அடிக்கிறான். அடுத்தடுத்த நாட்கள்ல அந்த கட்டைகள்ல அடிக்கக்கூடிய ஆணிகள் குறைந்துகிட்டே வருது. நாட்கள் போக போக அவனை கோபப்பட வைக்கிறவங்க கிட்ட வன்மையாக பேசுறத அவன் குறைத்துக்கிட்டான். குறைத்துக்கிட்டான்னு சொல்றதை விட கட்டுப்படுத்திக்கிட்டான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவன் ஒவ்வொரு முறையும் கோபப்படும் போது அந்த வாளியில இருக்கிற ஆணிய தன்னுடைய பலம் கொண்ட மட்டும் அந்த கட்டையில அடிக்கிறது அவனுக்கு கஷ்டமா இருந்தது. அது மட்டும் இல்லாம அந்த ஆணிகளை பார்க்கும் போதெல்லாம் அவனுடைய மனசுல நாம இவ்வளவு கோபக்காரனா அப்படின்னு தோணிட்டே இருந்தது. நாளடைவுல அந்த வாளியும் சுத்தியையும் அந்த கட்டைக்கு முன்னால எடுத்துட்டு போறது குறைந்துகிட்டே வந்தது. ஏன்னா அவன் கோபத்தை இப்ப முழுமையாக கட்டுப்படுத்த கத்துக்கிட்டான். இப்போ அவங்க அப்பா கிட்ட போய் இந்த விவரத்தை அவன் சொல்றான். அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாலும் அதை வெளியே காட்டிக்கல. ஒரு ஆணி பிடுங்கும் கருவியை அவன் கையில கொடுக்கிறாரு. அந்த கட்டையில அடித்த ஆணிகளை பிடுங்க சொல்றாரு. அவன் அடித்த அந்த ஆணிகள் முழுவதையும் பிடுங்க ஒரு நாள் முழுவதையும் எடுத்துக்கிட்டான். எல்லா ஆணிகளையும் பிடுங்கிய பிறகு அப்பாவும் மகனும் அந்த கட்டையை பார்க்கறாங்க. ஆணிகளை பிடுங்கின இடத்துல இருந்த வடுக்களை அந்த மகனுக்கு காட்டி, நமக்கு கோபம் வந்தா அறிவிழந்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் இந்த ஆணிகளை போலத்தான். ஆணிகளை பிடுங்குவது போல நாம மன்னிப்பு கேட்டாலும் அந்த சொல் தைத்த இடத்தில் உள்ள காயம் இந்த ஆணி அடித்த வடுக்களை போலவே மறைவது கடினமானது என்று மகனுக்கு புரியும்படி எடுத்து சொல்றாரு. ஏற்கனவே கோபத்தை நிறுத்தி இருந்த அந்த மகனுக்கு தன்னுடைய தந்தை சொன்னது எவ்வளவு உண்மைன்னு அப்பதான் புரிஞ்சது. நம்முடைய வாழ்க்கையிலும் நிதானம் இழந்து பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அதை கேட்கிறவர்களுடைய மனதை எவ்வளவு புண்படுத்தும்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த பையனை போலவே நாமும் நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்திக்கலாம். நண்பர்களே, இந்த கதை மூலமா ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு மாற்றங்கள் நிகழ்ந்தா மகிழ்ச்சி தானே. இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகளை நீங்க தினமும் கேட்கணுமா? அதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.